Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நீ ஒரு உறவுடன் மிகவும் நெருக்கமாக பழகிக்கொண்டு இருக்கின்றாய். அந்த ஒரு உறவை பற்றிய மிக முக்கியமான விஷயத்தை தான் நான் உன்னிடம் கூற வந்து உள்ளேன் தங்கமே. நீ இப்பொழுது அந்த உறவுடன் மிகுந்த நண்பனாக இருக்கின்றார். ஆனால் அந்த உறவு உனக்கு உண்மையாக இருக்கின்றதா என்று நீ சற்று ஆராய்ந்து பார் தங்கமே. நான் யாரையும் குறை கூறவில்லை. ஏனென்றால் இங்கு சில உறவுகள் போலியாகத்தான் இருக்கிறார்கள். அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நம்மிடம் எதிர்பார்த்துவிட்டு பின்பு அவர்கள் வேலை முடிந்தவுடன் நாம் வேறு யாரோ போல் அவர்கள் நம்மிடம் முகத்தை காட்டுவார்கள் தங்கமே. இங்கு மனிதர்களிடத்தில் நன்றி கம்மியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் தெய்வம் நான் உன்னிடத்தில் இருக்கும் பக்தியும் அன்பும் நிரந்தரமானது தங்கமே. நீ நெருக்கமாக பழகி கொண்டிருக்கின்ற உறவு உனக்கு நல்ல உறவுதான். அதே சமயத்தில் நீ கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் இன்பத்தையும் பகிர்ந்து கொள்கின்றாய். ஆனால் அவர் உன்னிடம் நல்லாக பேசிவிட்டு பின்னாடி போய் கேலி செய்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அதனால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சற்று நிதானமாக யோசித்து செயல்படு. உனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் என்னிடம் சொல்லி அழு தங்கமே. நான் அதற்கு ஏற்ற தீர்வை உனக்கு வழங்குகின்றேன். மனிதர்களிடத்தில் நீ சொல்லி அழுவதை விட என்னிடம் சொல்லி அழுதால் உன்னுடைய மனம் சாந்தி அடையும். உன்னை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், எவ்வாறு காப்பாற்ற வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு அதை நம்பி நீ ஒரு நாளும் உன்னுடைய துணையை காயப்படுத்தி விடாதே. அவர்கள் உனக்கு நெருக்கமாக இருந்தாலும், கணவன் மனைவிக்குள் புரிதல் வந்தாலும், நீ எக்காரணத்தும் கொண்டும் அவர்களுடன் சேர்ந்து உன் துணையுடன் சண்டையிடக் கூடாது தங்கமே. அப்பொழுதுதான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க முடியும். நான் இருக்கின்றேன் உன் அம்மாவாக, அப்பாவாக. ஓம் சக்தி பராசக்தி.